எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் revision group two and two A revision test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் பதினாலாம் தேதி group two and two A prelims exam இருக்குது. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதையொட்டி நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் எல்லாமே ரிவிஷன் டெஸ்ட் தான் நடக்கும். Tamil revision, history revision, I N M revision, polity revision, current affairs revision, maths revision அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரிவிஷன் தான் நடக்க போகுது. ஸோ மொத்தமாக இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இது தமிழ் மீடியம் தான், இங்கிலீஷ் மீடியம் நம்ம ப்ரொவைட் பண்ணலை, ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான். இப்போ இந்த இந்த வீடியோவில் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், எப்படி டெஸ்ட் நடக்கும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படி எப்படி நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பேட்சோட ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஷெட்யூல் வைஸாக தான் இந்த ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஸோ பத்து டெஸ்ட்னு சொன்னோம் இல்லையா, அதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரிவிஷன் பேட்சில் ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் டெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் ரிவிஷன் நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே ஜாயின் பண்ணிடணும். அடுத்த நாள் வந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் லாஸ்ட் டேட் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு, அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த group two and two A பொறுத்த வரைக்கும் அதில் தான் டூ ஹண்ட்ரட் கொஷின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம தமிழுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா தமிழில் தான் வந்து ஹண்ட்ரட் கொஷின் வரும். ஸோ டூ ஹண்ட்ரட் கொஷினில் பாதி கொஷின் வந்து தமிழ்லேருந்து தான் வருது. ஸோ அப்போ நம்ம தமிழ் நல்லா தரவாக இருக்கணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் ரிவிஷன் டெஸ்ட், அதுவும் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் தான் ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு வகுப்புகளுக்கான ரிவிஷன் வந்து அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் நடக்கும். ஸோ டெஸ்ட்டு ஒன்று வந்து சிக்ஸ் டு டென்த்து தமிழ் வந்து டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு டூ வந்து eleventh and twelfth Tamil test நடக்கும். ஸோ ஏன்னா தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் வந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ரிவிஷன் இருக்கும். அடுத்து ஜியாகிரஃபி எக்கனாமி ரிவிஷன் இருக்கும், பாலிட்டி ரிவிஷன் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும். எல்லா யூனிட்டுமே இதில் கவர் பண்ணிடுவோம். நீங்கள் இதில் இந்த ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா ரிவிஷனும் அட்டன் பண்ண கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்போ லாஸ்ட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு சில யூனிட் வந்து கவர் பண்ணல அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ இப்போது ஹண்ட்ரட் கொஷின் இருக்கு இல்லையா, தமிழ் வந்து கம்பல்சரி படிக்கணும், அதை நீங்கள் ஸ்கிப் பண்ண முடியாது. பாதி கொஷின் வந்து தமிழில் தான் வருது. அடுத்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இந்த தமிழ் வந்து நல்லா தரவாக இருங்க. அடுத்து மேக்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வரும். ஸோ அப்போது மேக்ஸ் வந்து கம்பல்சரி பார்க்கணும். மேக்ஸ் ரிவிஷன் வந்து கொஞ்சம் கடைசியில் தான் கொடுத்துருப்போம், அதுக்கு நல்லா தரவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து இப்போ இப்போலேருந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கூட இப்போலேருந்து டெய்லி வந்து நைட் போல் உங்களுக்கு மேக்ஸுக்குன்னே ஒதுக்கி டைம் ஒதுக்கி டெய்லி ஒவ்வொரு டாபிக் வந்து சால்வ் பண்ணுங்கள் கொஷின்.
அடுத்து மேக்ஸு தமிழ் முடிச்சாச்சு. Hundred and twenty five question இதில் கவர் ஆகுது. நீங்கள் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா hundred and twenty five question cover ஆகுது. ஸோ இன்னும் ஒரு ஃபார்ட்டி கொஷின், இன்னும் ஒரு ஃபிஃப்டி கொஷின் வந்து நீங்கள் வேறு ஏதாவது சப்ஜெக்ட் உங்களுக்கு ஈஸியாக உள்ள சப்ஜெக்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓவராலாக அந்த group two and two A ப்ரிலிம்ஸில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் இல்லைன்னா நீங்கள் இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கக்கூடிய சப்ஜெக்டை நீங்கள் இந்த லாஸ்ட் டைமில் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை பார்க்கலாம். So Tamil revision sixth to tenth, அடுத்து eleventh to twelfth Tamil revision இருக்கும். அடுத்து மேக்ஸ் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், இதெல்லாமே ரிவிஷன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபி. ஸோ இது எப்படி நடக்கும், இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் எப்படி கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ எனக்கு Tamil test six to tenth இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த six to tenth Tamil book link வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஓனாக புக் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா லிங்க், அதை கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட் டைம் வந்து எயிட் பிஎம் இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் எயிட் பிஎம்க்கு டெஸ்ட் லிங்க் கொடுத்துருவோம். அந்த லிங்க் மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே லிங்க் யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் என்னென்னு பார்த்துக்கலாம். அதுலேயே வேறு ஏதாவது மிஸ்டேக்காக ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம் உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு. ஸோ லிங்க்கில் பார்த்தீங்களா கொஷின், அதே கொஷின் பிடிஎஃப்ல இருக்கும். ஸோ பிடிஎஃப்ல ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் இல்லாமல் கொடுத்துருப்போம், அடுத்த ஆன்சரோட ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் எகைன் ஃபியூச்சரில் டெஸ்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னா பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் பிடிஎஃபை. ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இவ்வளோ தான் இந்த இந்த பேட்ச் பற்றி. இதில் எப்படி ஜாயின் பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபீஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஆகஸ்ட் பதினேழுலேருந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு யூனிட் வந்து டெஸ்ட் நடக்கும். அப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷன், மூணு ஃபுல் ரிவிஷனும் கொடுப்போம். ஸோ இது செப்டம்பர் பதிமூணாம் தேதியோட இந்த பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அவ்வளோதான் இந்த பேட்ச் பற்றி. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் நம்பர், கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.